வந்ததை விட அதிகமா மக்கள் திரண்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இதுக்கு ஸ்டெர்லைட் ஆலை பொறுப்பு அல்ல. அதுக்காக தான் நான் இப்ப வந்து முன்ன எடுக்க வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா நாங்கெல்லாம் கை இழந்தவங்க, கால் இழந்தவங்க, ஒவ்வொரு ஊனமற்றவர்கள், ஊனமற்ற சர்டிபிகேட் என்கிட்ட இருக்கு. பதினெட்டு கல பதினெட்டுல நடந்த இது. அதனால என்ன மாதிரி யாரும் இழக்க கூடாது. அதுக்காக தான் நான் பேசுறேன். தயவு செஞ்சு மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு இருக்காங்க, வேலை தொழில் வாய்ப்பு வேணும்ட்டு. அதனால நீங்க தயவு செஞ்சு ஐயா, நீங்க இந்த நடவடிக்கை எடுத்து எந்த ஒரு இது இல்லாம எங்களுக்கு ஸ்டெர்லைட் ஆலை கூடிய விரைவில் நடத்துங்க. இல்ல அப்படின்னா பல விளைவுகள் நாங்கள் பார்க்க வேண்டியது வந்துரும். நீங்க அதுக்காக சீக்கிரம் எடுங்க. இதுக்காக நான் ஸ்டெர்லைட் ஆலைக்காக நாங்க வந்து பா- வந்திருக்கோம். நிறைய பேர் ம- மீனவர் சங்கத்துல இருந்து வந்திருக்கோம். எல்லாருமே கிராம மக்கள் வந்திருக்காங்க. நீங்க நடவடிக்கை கூடிய விரைவில் எடுங்க, கூடிய விரைவில் திறங்க. இதான் உங்களை உங்ககிட்ட நாங்க மன்னிப்பு கேட்டு கேட்கிறோம். வணக்கம் ஐயா.